எப்பா உங்க கதையை கேட்கும்போது எனக்கே பயமா இருக்குக்கா.
என்னங்க பண்றது? யார்கிட்டையும் பேச விட மாட்டாரு. யார் வீட்டுக்கும் போகக்கூடாது, யாரும் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, ஒருத்தருக்கும் ஆக்கி போடக்கூடாது. இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் எங்கேயாவது இருப்பாங்களா?
ஆத்தி, இதெல்லாம் கேட்கும் போதே பயங்கரமா இருக்கு. என் புருஷன் என்ன தண்ணி அடிப்பது வைப்பதுதான் இல்லைன்னு சொல்லல, இருந்தாலும் யார் வீட்டுக்கு வந்தாலும் போங்கன்ற வார்த்தையே வராது. இருங்க இருங்க இருங்க, எத்தனை நாள் ஆனாலும் இருங்க, சாப்பிடுங்க, நாங்க குடிக்கிற கஞ்சா இருந்தாலும் பரவாயில்ல குடிங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லுவாரு. இந்த மாதிரி எல்லாம் இருந்ததே கிடையாது. நான் என்ன சொல்றேனோ அதுதான் அவருக்கு வேத வாக்கு.
இவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைம்மா. ஆனா இருக்கிற ஒரே ஒரு பழக்கம் இதுதான். அதுவும் இதுதான் வெனகார பழக்கமா இருக்குது.
இங்க பாருங்கக்கா, நான் இப்படி சொல்றேன்னா என்ன தப்பா நினைக்காதீங்க. நீங்க வீட்டுல அவர் பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்கிறது செய்யறது அதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா நம்ம கையிலயும் பத்தஞ்சு காசு இருந்தா தான் நம்ம குடும்பத்துக்குன்னு நான் செய்ய முடியும். இப்ப நான்லாம் பாருங்க வேலைக்கு போறேன், அந்த மனுஷனை நம்பிக்கிட்டுலாம் இல்ல நான் என்னைக்குமே. அவர் இவ்வளவு கொடுப்பாரு வைப்பாருன்னு வாடகை கட்டணும், வீட்டு செலவை பார்க்கணும், பையன் படிக்கணும் அவனுக்கு பார்க்கணும், அப்புறம் என் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அங்கேயும் போய் பார்க்கணும் வைக்கணும் எல்லாம் பண்ணணும், என் மாமியாரை பார்க்கணும், இவ்வளவும் இருக்குது. எல்லாம் நான் தான் பார்க்கறேன். யாரையும் நான் நம்பிக்கிட்டு இருக்கல. அதனால நீங்க வேலைக்கு வாங்க, எங்க கூட வந்து வேலைக்கு போங்க. வர காசை வச்சு பத்தோ அஞ்சோ வீட்டு செலவு நீங்க பாத்துக்கோங்க. எதுக்கு அவர்கிட்ட போய் கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அந்த மனுஷன் என்னை வெளியே விட மாட்டாருமா. எங்கிட்டாவது வேலைக்குன்னு போனா அங்க வந்து சத்தம் போட்டு கூட்டிட்டு வந்துருவாரு. அதனாலேயே எனக்கு எங்கிட்டும் போறதுக்கே ரொம்ப இதா இருக்கு.
நீங்க ஆரம்பத்துல இருந்தே அப்படியே பழகிட்டீங்கக்கா, அதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நீங்க இனிமேலும் அமைதியா இருக்காதீங்க. அவர் ஒரு வார்த்தை பேசினா ரெண்டு வார்த்தை பேசுங்க. இப்ப நான்லாம் பாருங்க, என் வீட்டுக்கார பேசினாலும் ஆஹா பேசணும்னு வாயை திறந்தாலே நான் பேசுற பேச்சுல அவர் வாயை அடக்கிடுவாரு. அந்த மாதிரி இருக்கணும்.
ஏம்மா அது உன் தாய் மாமா பையம்மா, அதனால அவர் பொறுத்துக்கிறாரு வைக்கிறாரு. எனக்கு அப்படி இல்லைல்ல.
யாரா இருந்தாலும் என்னக்கா, நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும் இல்லக்கா, இப்படியா?
சரிம்மா, அதை பேசி என்ன ஆக போகுது? என் அக்கா வீட்டிலேருந்து இன்னைக்கு வாராங்க பொண்ணு பார்க்கறதுக்கு, அவங்க கூட போகணும் இருங்கன்னு சொன்னேன். வாராரா என்னன்னு கூட தெரியல. சரிம்மா நான் வரேன்.
ம் சரிங்கக்கா, பாத்துக்கோங்க. மத்தவங்க வீட்டு கதையை கேட்கும்போது நம்ம கதையே பரவாயில்லன்னு தோணுது. எல்லாத்தையும் கேட்கும்போது என் புருஷன் தங்கம். நான் உதைச்சாலும் மிதிச்சாலும் வாங்கிக்கிட்டு கப்பு சுப்புன்னு கிடப்பது.
அப்பா இறக்கி வைப்போண்டா சாமி. அப்பா தலையெல்லாம் வலிக்குது, கொஞ்சோண்டு தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுப்போம், அப்புறம் மற்ற வேலையை பார்த்துக்கலாம்.
அம் அம் அம். சரி படுக்கலாம்.
மாமியார் இருந்தா எல்லா வேலையும் செஞ்சிரும். மாமியார் இல்லைன்னா எல்லாம் நம்மளே கடந்து செய்யறதா இருக்கு. இதெல்லாம் அப்புறமேட்டு கொட்டி வச்சுக்குவோம். இப்போ கொஞ்ச நேரம் காப்பியை குடிச்சுட்டு படுப்போம். வந்து காப்பி போட்டுட்டு இருக்க முடியாதுன்னு பிளாஸ்கில் போட்டு வச்சுட்டு போயாச்சு. அந்த கிளாஸ் எடுத்து ஊற்றி குடிக்கலாம். வெளிநாட்டு நெயில் பாலிசு வெளிநாட்டு நெயில் பாலிசு தான். என்ன மன மனன்னு மணக்குது. நம்ம ஊர்லேயும் தான் விற்கிறாங்க இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு. அது சீக்கிரம் காஞ்சு போயிடும். போதாத குறைக்கு நிறக்கவும் நிறக்காது. இன்னத்துக்கும் வாசமும் வராது, ஒன்றும் வராது. இந்த பெயிண்ட் எடுத்து பூசின மாதிரி இந்த பெயிண்ட் நாத்தம் தான் அடிக்கும். சரி கைக்கு போடுவோம். போட்டோம்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வரும்போது என் கையெல்லாம் பல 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 மின்னும்.
அம்மா இந்த வீடாமா?
ஆ ஆமாம்பா.
என்ன காரை இப்படி வழியே போகாம நிறுத்தி வச்சிருக்காங்க? யாரு காருன்னு வேற தெரியலையே. எப்பா ஆரன் அடிப்பா. என்ன இவ்வளவு நேரம் ஆனடிக்கிற யாருமே வெளியே வர மாட்டேங்கிறாங்க. இப்படி நடுவில் நிறுத்தினா எப்படி அடுத்தவங்க போவாங்க வருவாங்க?
எவன்டா அவன் நம்ம வீட்டுக்கிட்ட ஆர்ன் அடிச்சிட்டு இருக்கவன்? எவன் அவன் இப்படி ஆர்ன் அடிச்சிட்டு இருக்கிறவன்? காதே கொய்யின்னு செவிடா போயிரும் போல இருக்கே. ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எது வந்துட்டாங்களா? வந்துட்டா நம்ம புள்ள சொல்லியிருப்பாளே, இப்படி ஆர்ன் அடிக்க மாட்டாங்களே, என்னன்னு போய் பாப்போம்.
என்ன யாரும் வர மாட்டேங்கிறாங்க?
நிறுத்துங்கய்யா, ஆரனை சும்மா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, காதே செவிடா போயிரும் போல இருக்கு.
ஏங்க கார் உங்களோடதா?
ஆமா, என்னையா அப்ப?
ஏங்க நாங்க இங்க வந்திருக்கோங்க உங்க வீட்டுக்கு. இப்படி கார் வழியில நிறுத்தீங்கன்னா எப்படி நாங்க நிறுத்துறது?
நிறுத்தணும்னா வேற எங்கிட்டாவது போய் நிறுத்து. இங்க வந்து நிறுத்திட்டு இருக்கணும்னா இங்கதான் கார் நிக்குது, உனக்கு கண்ணு தெரியலையா?
என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
என்னங்க வார்த்தை ரொம்ப முக்கியம். என்ன வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க?
ஓஹோ, நீயா அன்னைக்கு நக்கல் பேசிட்டு இருந்தது? என்ன இப்ப உங்களுக்கு பிரச்சனை?
ஏங்க வழியில யாருமே போக முடியாத அளவுக்கு நெரிசலா கிடக்குது. கொஞ்சம் வண்டியை ஓரமா நவுத்தி நிறுத்துங்க. நாங்க இங்க நிறுத்தினோம்னா அடுத்தவங்க போகவே முடியாது. அப்புறம் யாராவது வந்து சத்தம் போடுவாங்க.
வழியா அடியில படுத்து பூந்து போ.
என்னங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? வீட்டுல யாரும் இல்லைன்னா கூட சாவியை கொடுங்க, நாங்க கூட நவுத்தி வைக்கிறோம்.
யோ, ஒன்றரை லட்சம் ரூபாய் ரெண்டரை லட்சம் ரூபாய் இல்லையா, மொத்தம் ஐம்பது லட்சம் ரூபாய் போட்டு கார் வாங்கியிருக்கோம். நீ ஓட்டுறதுக்கு தான் நிறுத்தி இருக்கோமா?
ஐயே இது சரியான பஜாரி போலங்க.
ஏய், யார பத்தி பஜாரின்னு சொன்ன?
ஐயே நிம்மதியா தூங்க முடியாது போல இருக்கே. எதுக்கு இப்படி வெளியே கத்திக்கிட்டு இருக்கா? யாரு என்னன்னு தெரியலையே.
என் ஊருக்குள்ள வந்து என்னையவே இழிவா பேசிட்டு இருக்கியா?
இங்க என்ன வெளிய வந்து கத்திக்கிட்டு இருக்க?
ஏங்க எந்த ஊர்ல இருந்து வந்து என்னையவே இதா பேசிக்கிட்டு இருக்காங்க, அதாங்க திட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க ஏங்க நாங்கெல்லாம் திட்டலாம் இல்லைங்க. ஏய் வாய் மூட்டை அந்த சைடு போ. என்னங்க ஏங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்க பாருங்க, யாரும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணல. நாங்க இங்க வந்திருக்கோம் என் தங்கச்சி வீட்டுக்கு காரை நிறுத்தணும். இப்படி வழியில் நிறுத்திட்டீங்கன்னா நாங்களும் நிறுத்தினோம்னா இடைஞ்சலா இருக்கும், அடுத்தவங்க போக முடியாது வர முடியாது. அதனால சாவி எடுத்து கொஞ்சம் காரை நவுத்தி வைங்கன்னு சொன்னேன். அதுக்கு போய் அந்த பேச்சு பேசிட்டு இருக்காங்க.
ஓ சரிங்க, நான் நவுத்தி நிறுத்திக்கிறேன். இருங்க இருங்க, இதுக்கு தான் இந்த ஆட்டம் கட்டினியா?
ம் மூஞ்சா பாரு.
சரிப்பா, வண்டியை நிறுத்திட்டு வாங்க, நாங்க உள்ள போறோம்.
வெளியே எம்புட்டு பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு. இவ எப்படி தூங்கிட்டு இருக்கா பாருங்களே. பத்திரகாளி, பத்திரகாளி, பத்திரகாளி. அக்கா என்னம்மா உடம்பு எதுவும் சரியில்லையா? ஐயோ அப்படியெல்லாம் இல்லைக்கா, ரேஷன் கடைக்கு போனேன்னா அதான் ஜாமான் வாங்கிட்டு வந்தேன். அது தலையில வச்சு தூக்கிட்டு வரவும் தலைவலியா, அதான் படுத்து தூங்கிட்டேன். ரேஷன் கடைக்கு போய் தனியா ஜாமான் வாங்கிட்டு வந்தியா? அந்த மனுஷன் எங்க? அவர் வேலைக்கு போயிட்டாருக்கா. உன்னை தனியா அம்புட்டு தூரம் அனுப்பியிருக்காரு. ஐயோ அக்கா, நான் தனியா தான் போல, பக்கத்துல உள்ளவங்க கூட தான்க்கா போனேன். பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட எல்லாம் உன் புருஷன் பேச விட மாட்டேது. ஐயோ நீ ஆரம்பிக்காதக்கா. மாமா வாங்க மாமா, வாப்பா.
அக்காவும் தங்கச்சியும் பேச ஆரம்பிச்சோன்னே எங்களை மறந்துட்டீங்களோன்னு நினைச்சேன்.
ஐயோ மாமா அப்படி இல்லை மாமா, உட்காருங்க மாமா. வாயா, என்ன பெட்டி கையில?
எல்லாம் உங்களுக்காக தான் சித்தி.
எனக்கா? என்னது? உனக்கு தான் ஒரு மாசத்துக்கு தேவையான வீட்டு மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்தேன். எக்கா நீ கம்முனே இருக்க மாட்டியா? நான் இன்னைக்கு தானே போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன் ரேஷன் கடையில. ரேஷன் கடையில என்ன பத்து கிலோ இருபது கிலோவா கொடுக்குறாங்க? கம்முன்னு வாயை மூடிட்டு இரு, எனக்கு வர ஆத்திரத்துக்கு. ஐய உனக்கு ஆத்திரம் வந்துருமே, இரு. ஆ மாமா உட்காருங்க மாமா, நான் அதை போய் காஃபி போட்டு தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிம்மா போ.
பாத்தீங்களாங்க அந்த கஞ்ச பிசினாரி என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான்னு?
ஏமா எல்லாருக்குமே கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்மா, அதனால அப்படிதான் இருப்பாங்க.
நீங்களாம் அப்படியே இருக்கீங்க. என்னோட ஃபீலிங்ஸுக்கு நீங்க மதிப்பு கொடுக்குறீங்கல்ல.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரிமா. எப்பா அந்த பெட்டியை இறக்கி வை, அதுல இருக்கிறதெல்லாம் எடுத்து வை. ம் சரிங்கப்பா.
எப்பா பாத்து பாப்பா, பாத்தா போவாதப்பா, பயமா இருக்கு.
ஏண்டா உங்க அப்பா எல்லாம் எவ்வளவு பாஸ்டா போவேன் தெரியுமா? இப்ப எல்லாம் கம்மி, அப்பெல்லாம் அவ்வளோ பரப்பறக்க கட்டிக்கிட்டு.
நீ ரெக்க கட்டிட்டு போறதுல இருக்கட்டுப்பா, எங்கிட்டு போய் விட்டுறாதப்பா, உன் கூட வரதுக்கே பயமா இருக்கு.
ஏண்டா எவனா அது பெத்த அப்பனை பத்து பயமா இருக்குன்னு சொல்லுவானடா? எல்லாத்துக்குமே உங்க அப்பன் தான்டா ஹீரோ, நான் தான்டா உனக்கு ஹீரோ.
எப்பா நீ ஹீரோவா இரு, இல்ல ஜீரோவா கூட இருப்பா, முதல்ல ஒரு நிலையில இருப்பா. வண்டி எல்லாம் போசா வருதுப்பா, இடிச்சு கிடிச்சு தள்ளிட போகுது.
என்னடா நீ என் பையனா இருந்துக்கிட்டு இப்படி பயப்படுற? நான்லாம் ஓடுற ரயில ஒத்த கையில நிறுத்துற வேண்டாம்.
ஒழுங்கா உன்னால வண்டியே ஓட்ட முடியல, நீ ஒத்த கையில நிறுத்துறியாப்பா? ஏப்பா நீ வேற.
நீ எல்லாம் ஒரு பயந்தா கோழி பக்கோடாடா. உங்க அப்பனை மாதிரி உனக்கு வீரமே கிடையாது. நீ எல்லாம் வேஸ்ட். உனக்கெல்லாம் சோத்த போட்டு வளர்க்கறதே தண்டம்.
ஏப்பா வண்டி வேற போகுதுப்பா, பாத்து போப்பா.
பாத்துட்டு தாண்டா போற பயந்தா குழி பயலே.
நானா பயந்தாங்கோழி? இப்ப பாருப்பா உன்னை என்ன பண்றேன்னு. அப்பா அப்பா அங்க போறது நம்ம அம்மா மாதிரியே இருக்குப்பா.
எங்கடா எங்கடா உங்க அம்மா? எங்க எங்க?
என்னப்பா அம்மான்னு சொன்னோனே பயந்துட்டீங்க? அம்புட்டு பயமாப்பா அம்மாவுக்கு?
பாவி பையன், அவன் ஆத்தா காரி மாதிரியே வளர்த்து வச்சிருக்கிறான்.
என்னப்பா ஒண்ணுமே பேசாம அமைதியா இருக்கீங்க? அம்மாவுக்கு அம்புட்டு பயமாப்பா?
ஏண்டா பயந்தாங்குழி பருப்பு திணி, என்ன உன்ன மாதிரி தொட நடைக்கு பையன் நினைச்சிட்டியா? உங்க அம்மாவெல்லாம் ஒத்த கையில அடிச்சு தூக்கி துரத்துவேன் தெரியுமா? இப்பெல்லாம் உன் முகத்துக்காக தான் அமைதியா இருக்கேன்.
அப்படியாப்பா? அப்பா எனக்காக ஒரே ஒரு தடவை அம்மாவா அடிங்கப்பா.
எப்படி கோத்து விடுது பாரு கருங்குரங்கு பயபுல.
என்னப்பா ஒண்ணும் பேசாம அமைதியா இருக்கீங்க? அம்மாவுக்கு பயம்தானே?
யாருக்குடா பயம்? இன்னைக்கு பாரு வீட்டுக்கு போய் ஆத்தா கறியை அடிச்சு அவங்க அப்பா வீட்டுக்கு துரத்துறேன் பாரு இன்னைக்கு.
அப்போ இன்னைக்கு அப்பாவுக்கு மொத்த விலை போறது கன்ஃபார்ம்.
அங்கெல்லாம் அவங்க இந்த மாதிரி பீங்கான் கிளாஸ்ல தான் காப்பியே குடிப்பாங்க. எப்படியோ வாங்கி வச்சதுனால பரவாயில்ல, இல்லைன்னா இப்போ எங்கே போய் நம்ம கேட்டு அலையிறது.
பரவாயில்லம்மா, கச்சிதமா இருக்கு வீடு, குறையே சொல்ல முடியாது.
ஆமாங்க, வீட்டுக்குள்ள இந்த நடுவில் இந்த தண்ணி புறமே இருக்குல்ல, இது முற்றம் போடவும் பரவாயில்ல, நல்லா வெளிச்சமா இருக்கு. நான் ராத்திரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலா வெளிச்சத்துக்கே நல்லா தூங்கலாங்க. நல்லா காற்று இருக்குது, வெக்காடெல்லாம் இல்லை.
ஓ சரிம்மா, நம்மளும் இந்த மாதிரி கட்டி இருக்கலாம், நல்லா இருக்குல்ல?
ம் ஆமாங்க. கா காஃபி ஆயிருச்சு. என்ன மூணு கிளாஸ் தான் இருக்கு, உனக்கு போட்டுக்கலையா? நான் முதல்ல தாங்க குடிச்சேன், நீ குடிக்க அந்தா எடுத்துக்கோ. மாமா எடுத்துக்கோங்க மாமா. எங்க துறையே காணோம்? எங்க வெளியே நிக்கிறான், கூப்பிடுங்க.
ஆ இந்தா கூப்பிடுறேன். ஐயா தோர வாயா, காப்பி வச்சுட்டாங்க வந்து குடிப்ப. ஆ வாரம்பா.
வாயா எடுத்துக்கோ.
பரவாயில்ல சித்தி, வீடெல்லாம் ரொம்ப அருமையா அழகா இருக்குது.
ம்
லிங்கம் எப்பமா வருவாரு?
அவரு வருவாரு. மணி எத்தனைன்னு சொல்லிட்டு போகல.
பொண்ணு பார்க்க போகணும் நாலு மணிக்கு சொல்லிருக்கலாம்ல.
சொன்னேன், ஆனா வராரா என்னன்னு தெரியல.
நம்ம வீடு விசேஷம், வராம எப்படி? சரி எதுக்கு ஒரு ஃபோன் போட்டு கேட்டு பாரு.
ஆ கேட்குறேன் மாமா. அப்புறம் அந்த பெட்டியில் பிள்ளைங்கள போன டைம் மகா பிளாக் ஃபாரஸ்ட் கேட்டா, அவ கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வை, சரியா? எதுக்குக்கா அதெல்லாம்? அதெல்லாம் எடுத்து வை, எடுத்து வை. சரி இருங்க, நான் அந்த அதெல்லாம் போய் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன்.
ஏம்பா பொண்ணு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேளுப்பா, எங்க இருக்காங்க என்ன ஏதுன்னு. துபாய் சங்கர்னு சொன்னாலே அவங்களுக்கு தெரியும் அப்படின்னாங்க. நீங்க கிளம்பும்போது சொல்லுங்க, அப்பா வெளியே நிக்க சொல்றேன், இல்லைன்னா நான் கூட வந்து வெளியே நிக்கிறேன்னு சொன்னாங்க. அதான் வந்தோடனே போய்க்கலாம்ப்பா. ஓ சரிப்பா.
பாத்தீலடா, உங்க அப்பா வண்டி ஓட்டுறது சரியில்லைன்னு சொன்ன, இப்ப பாத்தியா உன்னை எப்படி கூட்டிட்டு வந்து வீட்டுல இறக்கியிருக்கேன்னு.
இறக்குறது இருக்கட்டும்பா, நீங்க சொன்னீங்கல்ல அம்மாவை அடிச்சு அவங்க வீட்டுக்கு துரத்துறேன்னு, அதை எப்பப்பா செய்வீங்க?
விஷ கொடுக்கு புள்ளன்னு வந்து பிறந்திருக்கு பாரு, எப்படி கோத்து விடுதுன்னு. அவன் ஏய் என்ன சாதனம் நினைக்காத, உள்ள வா, உன் ஆத்தாக்கரை எப்படி அடிச்சு துரத்துறேன்னு பாரு.
சரிப்பா சரிப்பா, அம்மாவை அடிச்சு துரத்திட்டு ஒரு நல்ல சித்தியா கூட்டிட்டு வாப்பா. அம்மா கிட்ட அடி வாங்கி அடி வாங்கி ரொம்ப வலிக்குதுப்பா.
கவலைப்படாதடா, உன் ஆத்தாக்கரையை விட நல்லா சித்தியா கூட்டிட்டு வரேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் தாரிகா. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது அன்புராஜ், வெனிதா, பழனிசாமி, வளர்மதி, ஹேமந்த், ஜபருல்லாஹனி, அகல்யா, தனலட்சுமி. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது தமிழரசி, சத்யா, பிரியா, நந்து, பானு. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் செல்வி செந்தில்குமார் மற்றும் சுகுணா, பிரியா, ஜெகதீஷ், நதீஷ், அஜித், லோகித், பவித்ரா, ருத்ரா. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.